Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ வெளியாயிருக்குங்க. இந்த ப்ரோமோவில் கோபி அம்மாவை பார்க்கறதுக்காக இங்கே பாக்கியா வீட்டுக்கு வராங்க. வந்த கோபி அம்மா கிட்ட மன்னிப்பும் கேட்குறாங்க. ஆனால் ஈஸ்வரி இருந்துக்கிட்டு என்கிட்ட பேசாத, இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை, நீ யாரோ நான் யாரோ, எனக்கு இதுக்கப்புறம் ஒரே ஒரு பொண்ணு தான், அது பாக்கியா மட்டும்தான் அப்படின்னு ஈஸ்வரி ஒரே போடா போட்டுடுறாங்க. இதுக்கு முன்னாடி கோபி கோபி என்னோட மவன், என் மவனை தனியாக விட முடியாது அப்படி இப்படின்னு கோபிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த நம்ம ஈஸ்வரி இப்போ ஒரே அடியாக கோபியை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் கோபி சொன்ன பதில் தான். இதனால் நம்ம ஈஸ்வரிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் பாசமும் போயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடு வீட்டில் குடத்தில் இருக்கிற தண்ணியை எடுத்து தலையில் ஊற்றி கோபியை தலை முழுகிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு நம்ம அன்னை தெரசா பாக்கியா வந்து பார்த்திங்கன்னா கோபிக்கு ஏதாச்சும் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.